அந்நிய குளிர்பானத்தை தரையில் கொட்டி எதிர்ப்பு தெரிவித்த வியாபாரிகள். திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூரில் தனியார் பர்னிச்சர்ஸ் கடை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் திருப்பூர் மாவட்ட தலைவர் எஸ் ஆதிச்செல்வன் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். மேலும் அந்நிய குளிர் பாகனத்தை பொதுமக்கள் அருந்த வேண்டாம் என்றும் அதனை சாலையில் ஊற்றினார்கள். மேலும் தமிழகத்தின் கலப்படம் இல்லாத தயாரிப்புகளான காளிமார்க், டிலோ, பன்னீர் சோடா, குண்டு சோடா, நன்னாரி சர்பத் போன்றவற்றைகளை அருந்தி பொதுமக்கள் நம் நாட்டு வியாபாரிகளை பாதுகாக்க வேண்டும் என கோரிக்கையை விடுத்தார். மேலும் ஆன்லைன் வர்த்தகத்தை பொதுமக்கள் முழுமையாக தவிர்க்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்வில் மாவட்ட செயலாளர் ஆர் சிவா, அவிநாசி நகர நிர்வாகி மாசான முத்து மற்றும் நிர்வாகிகள் ஆறுமுகப்பாண்டி, வேல்முருகன், கிரி, கிருஷ்ணன், ஸ்ரீ கார்த்தி, காளி, ராம்குமார், செல்வம், புகழ், வீரா, மகாராஜா, ரகுராம் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர்.